வலியோடு கதறும்போது யாரும் பார்க்கல. தூங்காமல் கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்ட நாட்கள் யாருக்கும் தெரியல. பல பேர்கிட்ட அவமானப்பட்டு நிற்கும் போதும் யாருக்கும் தெரியல. நல்லவங்கன்னு நம்புனவங்க தூக்கி எறியும் போதும் யாருக்கும் தெரியல. ஆசைப்பட்டது நடக்காம போன காலங்கள் கடந்து போனதும் யாருக்கும் தெரியல. ஆனால் சிரித்து சந்தோஷமாக இருக்கிறத மட்டும் இந்த உலகம் பார்த்தது. இனிமேல் என்ன ஆனாலும் வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற வெறியை கொடுத்தது. இந்த கஷ்டமான நாட்களை கொடுத்ததும் ஈசன் தான். இதை கடந்து போகிறதுக்கு வழியை காட்டுனதும் ஈசன் தான். என்னோட கஷ்டத்தில் நான் ஆறுதலாக சாஞ்சுக்கிட்டது புலியின் தோலை போர்த்திய அந்த பரம்பொருள் கிட்ட தான். கண்ணீரோட நான் இருந்தபோது அந்த நெற்றி கண்ணில் இருக்கிற கருணை தான் என்னை காப்பாத்துச்சு. இதை எல்லாத்தையும் மாற்றி ஒரு பக்குவ நிலைக்கு கொண்டு வந்தது அந்த பரம்பொருள் தான். நம்பிய கைகளெல்லாம் விட்டுட்டு போன பிறகு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கைப்பிடிச்சு கரை சேர்த்ததும் அந்த பரம்பொருள் தான். இப்போ நான் நல்லா வந்த பிறகு எனக்கு ஈசன் உறவு மட்டும் போதும், பொய்யான உறவுகள் வேண்டாம் அப்படின்னு. நிலையற்ற உலகத்தின் நிலையான சொந்தம் சிவன் மட்டும்தான்.
சிவாய நம. சிவன் பக்தர்கள் நிறையா பேருக்கு இந்த விஷயம் வந்து நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம வேற கோயிலுக்கு போயிருப்போம். அதாவது விஷ்ணு கோயிலோ முருகன் கோயில் இந்த மாதிரி வேற கோயில்களுக்கு போயிருந்திருப்போம். ஆனால் அங்கே போய் கூட சாமி முன்னாடி நின்றுட்டு ஓம் நம சிவாய அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரம் தான் நம்ம சொல்லிட்டு இருந்திருப்போம். ஏன் அந்த மாதிரி நம்மளுக்கு வருது அப்படின்னா, நம்ம சிவபெருமான் மீது வச்சிருந்த அலாதியான பற்று, அன்பு, நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த உருவமானது, அந்த திருவுருவமானது சிவனாவே நம்மளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே ஓம் நமக் சிவாய அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரம் நமக்குள்ளே இருந்து ஊறி போனதுனால தான் எந்த இடத்துக்கு போனாலும் எந்த கோவிலுக்கு போனாலும் ஓம் நமக் சிவாய அப்படின்ற மந்திரமானது நம்மளையே அறியாமல் அது வெளியே வருது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சிவபெருமான் மீது உண்மையான பக்தி, பற்று, நம்பிக்கை, எப்பயும் சிவபெருமான் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்துகிறாரு அப்படின்ற எண்ணம் இருக்கிற எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் நடந்திருக்கும். சிவாய நம. வாழ்க வளமுடன். சிவாய நம. கடவுளை நம்ம வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கோம், இருந்தாலும் கஷ்டம் மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே கலங்கி நிற்கவே நிற்காதீங்க. ஏன்னா எந்த வித காரணமுமே இல்லாமல் கடவுள் உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கவே கொடுக்க மாட்டார். ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அந்த கஷ்டத்துக்கு பின்னாடி நீங்கள் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். சிலரோட சுயரூபத்தை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த கஷ்டம் உங்களுக்கு வரும் அப்படின்றத நீங்கள் எப்பயுமே மறக்கக்கூடாது. இன்னொரு விஷயத்த நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இந்த பூமியில் வரும்போதே நம்மளுக்கான வழி இதுதான் அப்படின்னு கடவுள் வகுத்து வச்சிருப்பாரு. அதை நோக்கி தான் நம்மளை பயணிக்க வைப்பார். அவரை நீங்கள் முழுசாக நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலையும் உங்களை கைவிடவே விட மாட்டார். எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அழுது நின்னீங்களோ அதே இடத்துல அவங்களே உங்களை பார்த்து நம்ம பண்ணது தப்பு, தப்பாக அவங்க மேலே நம்ம பழி போட்டுட்டோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நம்மளை நல்ல நிலைக்கு எடுத்துகிட்டு போவார் அப்பன் பரமேஸ்வரன். நம்புங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.
சிவாய நம. உடலை கொண்டு இறைவனை பற்றுவதற்கான வழியை தேடு. உடலை வெறுத்தும் ஒதுக்காதீங்க, உடலுக்குள்ள இருக்கிற இன்பமே போதும் அப்படின்னு மயங்கிடாதீங்க. இந்த உடலை கொண்டு ஆன்மீக தேடலுக்கான வழியை தேடு அப்படின்னு சொல்லுது சைவம். உடலை வச்சுதான் இறையை பற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உடல் தேவைங்க, எதுக்கு தெரியுமா? இறை அருளை பற்றுவதற்கு தான் உடல் தேவை. இறை அருளை பற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் இந்த உடல் தேவையில்லை. எப்ப இறைவன் கூப்பிடுறானோ அப்பயே அந்த செகண்டே அவர் கையை பிடிச்சிட்டு போயிடணும். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலத்துல நம்மளோட கடமைகளை செஞ்சுட்டு சிந்தனையிலேயே இருந்து முக்தியை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. உற்றார் யார் உளர் உயிர் கொண்டு போகும்போது குற்றாலத்துறை கூத்த நல்லால் நமக்கு உற்றார் யார் உளர். யாரும் கூட வரப்போறது கிடையாது. நம்ம பண்ண பாவம் புண்ணியம் மட்டும்தான் நம்ம கூட வரும் அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. சிவத்தை வழிபடுங்க, புண்ணியம் செய்யுங்க, உங்களோட கடமைகளை செய்துக்கிட்டே மோட்சத்தை நோக்கி பயணிங்க. ஏன்னா அதுதான் உண்மை அப்படின்றத உணர்ந்துக்கோங்க, நம்புங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.